அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூனியத்தை பொறுத்த வரைக்கும் அன்பார்ந்த சகோதரர்களே, இத நம்ம சமுதாயம் ஒரு வித்தியாசமான கோணத்திலே காட்டி கொடுக்கப்பட்டாச்சு. இப்ப உலகத்துல எத்தனையோ பிரச்சனை வந்துச்சு, சூனியத்தை பத்தி இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது கிடையாது. சூனியம் ஒன்று இருக்குதா இல்லையா பார்த்தா இருக்குது, யாரும் அதை இல்லைன்னு சொல்லல. அதனால பாதிப்பு இருக்குதா என்பதுலதான் கருத்து முரண்பாடே இருக்குது. புரியுதுங்களா? சூனியம் இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் சூனியம் ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா குர்ஆன்ல ஏகப்பட்ட வசனங்கள் சூனியத்தை பத்தி சொல்லப்படுது, ஹதீஸ்ல வருகிறது, 7 பெரும் பாவங்கள்ல ஒன்றா சொல்லப்படுகிறது. இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் சூனியக்காரர் கழுத்தை வெட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படை சட்டமும் இருக்கிறது. சூனியத்தை ஒருத்த மனிதன் நம்பிவிட்டால், அதாவது சாஸ்திரக்காரன், சூனியத்தை விடவும் கொஞ்சம் அடிமட்டத்தில் உள்ள சாஸ்திரக்காரன் போய்த்து ஒரு செய்தியை சொன்னா கூட இவன் 40 நாள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அவன் சொன்ன ஒரு விஷயத்தை இவன் நம்பிட்டா கூட இவன் காபிரா போயிடான் அடிப்படையில் செய்தி நம்ம பார்க்கிறோம். அப்ப அதனால சூனியம் ஒன்று இல்லை என்றால் கேட்டா எதுக்கு காவிரா போகணும்? இல்லாதவனை கேட்டு காவிராகலாமா? இது நியாயமான சட்டமாயிருமா? கிடையாது. இல்லாத ஒன்றுக்கு கழுத்து வெட்டலாமா? கிடையாது. இல்லாத ஒன்றை வந்துட்டு காபிரா குஃப்ரியத்தை செய்ய முடியுமா? கற்றல் கற்பித்து ரெண்டுமே குஃப்ரியத்துனா இல்லாத ஒன்றை எப்படி படிச்சு கொடுக்கறது? இல்லாத ஒன்றை எப்படி படிச்சு கொடுக்குறது? கேள்வி அமைதா இல்லைங்களா? அப்ப அதனால சூனியத்தை பொறுத்தவரை இருக்குது. குர்ஆன்ல கூட சைத்தான்கள் கற்றுக் கொடுத்ததாக அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி தெளிவான முறையில வகியை கொண்டு கொடுத்தாலும் அவர்கள் சூனியம்தான் என்று சொல்வார்கள். அதாவது சூனியம் என்று சொன்னா அவங்களுக்கு மத்தியில் என்னன்னா பல முறையில கையாளப்பட்டுள்ளது. சூனியத்துக்கு ஒரு கருத்து கிடையாது. அஸ்ஸிஹர் என்ற வார்த்தைக்கு சரியான மொழிபெயர்ப்பு செய்வினை என்றுதான் சொல்ல முடியும். இப்ப சூனியம் சூனியம் பில்லி சூனியம் என்று மக்கள் மத்தியில் பரவி உள்ள வார்த்தை அது. ஆனா சரியான அடிப்படை என்ன செய்வினை, அடுத்தவனுக்கு செய்யக்கூடிய ஒரு பாதகமான செயல், அவ்வளவுதான். அதுல பாதகமான செயல்னா பாதிப்பு இருக்கத்தானே செய்யும். இப்ப கண்ணீர் இருக்குது, கண்ணால கண்ணை போய் காட்டிட்டா வர்றான். இந்த கண்ணீர் என்பது உள்ளத்துல ஏற்படக்கூடிய ஒரு பொறாமை, அந்த பொறாமையால் ஏற்படக்கூடிய துவா, துவாவால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, இவ்வளவுதானே. ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு தீங்கிழைக்கு நாடுகிறான்னா அல்லாஹ் தான் வேண்டப்படுறான். இப்ப எவனா இருந்தாலும் இப்ப அவன் கடவுள் வேண்டான்னு என்ன அர்த்தம்? அவன் கடவுளா நினைப்பதுதான் கடவுள் கிடையாது. அவன் நினைத்து வேண்டான் பாருங்க, அங்கதான் போய் சேரப்போகுது. எல்லாருடைய வார்த்தையும் வானத்தை பார்க்க உயர்த்தப்படுது என்று அதிசயம் நம்ம பாக்குறோமா இல்லையா? அப்ப அதனால அன்பார்ந்த சகோதரர்களே, சூனியத்துக்கு பாதிப்பு இருக்குதா இல்லையா என்பதை கருத்து முரண்பாடு இருந்தாலும் இருக்குது என்பதில் யாருமே எந்த மாற்று கருத்து கிடையாது. உலகத்தில் இதுவரைக்கும் யாருமே எந்த மாற்று கருத்தும் சொல்லல. ஓகேங்களா? சரி.
இப்ப அப்படி இருக்குமா இருந்தால் அதுக்கு பாதிப்பு இருக்குமா இல்லையா? ரெண்டாவது பிரச்சனை. பாதிப்பு இருப்பதாக குர்ஆன் எந்த அளவு மட்டம் மட்டம் மட்டுட்டு சொல்லுதோ அதோடு நம்ம நின்று கொள்ள வேணும். கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய டேலண்ட் அதுக்கு இருக்குன்னு சொன்னா அதோட நம்ம நின்றணும். அது எப்படி பிரிக்கும், எந்த மாதிரி பிரிக்கும், எந்த முறையில போய் பிரிக்கும், இது நமக்கு தேவையில்லாத விஷயம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சூனியம் செய்யப்பட்டுச்சு, அதுல கணவன் மனைவி வாழ்க்கையில பிரச்சனை வந்துச்சுன்னு நம்ம பாக்குறோம். அது ரசூலா வகையில பிரச்சனை வந்துச்சுண்டோ, தொழுகையில பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லியோ, அல்ல மத்த மத்த விடயங்கள பிரச்சனை வந்தோடனே நம்ம அதிர்ச்ச படிக்கல. கணவன் மனைவி விஷயத்துல மட்டும்தான் அங்கு டாபிக் ஓடியது என்ன செய்தி நம்ம புகாரி முஸ்லிம் தெளிவா படிக்கிறோம். புரியுதுங்களா? அப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையில் சூனியத்துக்கு பவர் இருக்குது என்ற அடிப்படையை குர்ஆன் சொல்கிறது. அதுக்கும் அல்லாஹ்வோட அனுமதி வேணும். இப்ப கேட்பாங்க, அல்லாஹ் தப்புக்கு அனுமதி செய்வான்னு கேட்பாங்க. அல்லாஹ் வந்துகிட்டு தப்புக்கு அனுமதி கொடுத்தான்னு அர்த்தமா? அப்படி அல்ல. ஒவ்வொரு மனிதனும் இப்ப ஒரு மனுஷன் இப்ப நரகத்தெல்லாம் படைச்சான், எதுக்கு படைச்சிருக்கான்? தப்பு செய்யறவனுக்கு. அப்ப தப்பு என்பது அல்லாஹ்வுடைய விதி தானே. அப்ப எதுக்கு அல்ல நரகத்தை படைக்கணும்? அப்ப அல்லாஹ்வே நரகத்தை படைச்சு அல்லாஹ்வே தூக்கி போடுற மாதிரி விஷயம் வந்துடும். ஒரு மனிதன் செய்யற செயலுக்கு தான் அல்லாஹ் கொடுக்க போறான். நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுத்துறான். இது நல்லதுப்பா, இந்த மாதிரி இதெல்லாம் நல்லது நல்லது இருக்குது, இதுவும் கெட்டது இருக்குது. ஏன்னா சுவர்க்கத்துக்கு நல்லது தேவை, நரகத்துக்கு கெட்டது தேவை. நீ எதை செலக்ட் பண்றியோ அதனோட நான் உன்னை அனுப்பிடுவேன். அல்லாஹ் செஞ்சுட்டான். நம்ம நம்ம விஷயத்தை அப்படியே விட்டுட்டான். அப்ப அதனால அதை நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். அப்ப சூனியத்தை பொறுத்த வரைக்கும் அது கெட்டதுதான், அது குஃப்ரியது தான், அது நரகத்துக்கு தான் ஒண்ணு சேர்க்கும். அதுல எந்த மாற்று கருத்து யாருக்குமே கிடையாது. அதனால அதை யாருமே கேட்கக்கூடாது, பார்க்க கூடாது, நம்பிக்கை கொள்ளக்கூடாது. அதுல எந்த மாற்று கருத்து நமக்கு கிடையாதுங்க. அதுதான் உண்மை. அப்போ இப்ப இந்த மாதிரியான சூனியத்தை பத்தி நம்ம எந்த அளவில் நம்பிக்கை கொள்ளணும் அப்படின்னா, குர்ஆன் சுன்னாவில எது சொல்லப்பட்டிருக்கோ அதோட நாம நின்றோம், அவ்வளவுதான். அதோட நம்ம நின்றோம். அதை மீறி கையை முடக்குவேன், காலை முடக்குவேன், பைத்தியம் ஆக்குவேன், இதுக்கெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் கிடையாது. பைத்தியார் ஆகிற விஷயங்கள் ஆதாரம் கிடையாது. இப்ப ரசூலா செஞ்சதை செய்யாத இது உலகம் நான் பைத்தியம் தான், இது பைத்தியமா? இது பைத்தியம்னு சொன்னாலேயே அது வேற டாபிக்குங்க. இது சும்மா வந்துட்டு மக்களை வந்துகிட்டு பூச்சாண்டி வேலை காட்டுறதுக்காக நம்ம சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. நபிகள் நாயகம் சில தடுமாற்றம் இருந்தது, சில தடுமாற்றம் இருந்தது. அது வளமையா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் தான். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்கிறான், சனக்குரி உகபலா தன்சா, நம்ம ஓதிக்காத நீங்க மறக்க மாட்டீங்க. ஆனா தொழுகையில் ரசூலா மறந்ததாகவும் தொழுகைக்கு அப்பால் ரசூலா மறந்ததாகவும் செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்னா, மனிதன் அடிப்படையில சில சில நோய்கள், சில சில பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் ஏராளம் இருக்குது என்பதை தான் நம்ம அதிலிருந்து என்ன செய்யலாம், உணர்ந்து கொள்ளலாம். எனவே எந்த அடிப்படையில சொல்லப்பட்டுச்சோ அதனோடு நம்ம நின்று கொள்ள வேண்டும். அதை மீறி நம்ம என்ன செய்யக்கூடாது, ஓவராக சூன்யத்துக்கு அது இருக்குது இது இருக்குன்னா போய்த்து விடக்கூடாது. அதெல்லாம் மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட விடயம் கிடையாது. எது சொல்லப்பட்டுச்சோ அதனோடு நம்ம நின்றணும். எது சொல்லப்படலையோ அது கிடையாது என்ற அடிப்படையிலே நம்ம வாழ்க்கையை ஓட்டிடணும். இப்ப நம்மளை பொறுத்தவரை நம்ம யாருக்கும் சூனியம் செய்யவும் இல்லை, செஞ்சதாக நம்ம நம்பவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளும். நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்படி நான் ஏன் பொய்ப்பா நம்பாத அப்படின்னு சொல்லுவேன். நான் ஏன் நான் நம்பாதன்னு சொல்றேன்னு சொன்னா, அல்லாஹும்ம லா மானிய லிமா அத்தைத்த வலா மூத்திய லிமா மனத்த, தந்ததை தடுப்பதற்கும் தடுத்ததை தருவதற்கும் அவனுக்கு முடியாது.
அப்ப உண்மையிலேயே அல்லாஹ் தடுத்த ஒன்றை இவனுடைய அந்த சபவை வச்சு அல்லாஹ் தடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப எனவே இவனுடைய அந்த வைராக்கியம் தான் அங்க பாதிப்பு செலுத்துது. அதனால அல்லாஹ் அதை நிகழ்த்துறான். இவ்வளவுதான். இதை நம்ம அப்படிதான் என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். அதனால இந்த சூனியத்தை பேசி பேசியே கொஞ்சம் பேர் வந்துட்டு மெண்டலா போயிட்டாங்க. ஏன்னா அதை பேசிட்டே இருப்பான். மெண்டல்னா என்ன, ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டே இருப்பான், அவ்வளவுதான். அதுல ஒரு மனிதன் புரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி 2 தடவை 3 தடவை சொல்லலாம். அதுவே 30,000 தடவை பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம், மெண்டலான்னு அர்த்தம். அப்ப இந்த மாதிரி நிலைக்கு நம்ம சமுதாயம் மாறிவிட்டார்கள். அதனால இதை வைத்துக் கொண்டு வண்டி ஓட்டாமல் தொழுகையுடைய விஷயங்கள், இபாதாக்கள் விஷயங்கள், குடும்ப வாழ்க்கை விஷயங்களை பற்றியான கேள்விகள் அதிகம் கேட்டு வாழ்க்கையில முன்னேறதுக்கான வழிகளை பார்ப்போம். வல்லாஹு அஅலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.